இருங்க இருங்க. ஓகேண்ணா.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேனி மாவட்டம் MN Krishnamurthy மாவட்ட கழக செயலாளர். தலைவர் கேப்டன் அவர்களுடைய தாரக மந்திரமான இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு தலைவர் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும் கழக தலைவர் கேப்டன் அவர்களுடைய கோவிலில் சிறப்பு பிரார்த்தனையும் அன்னதானமும் வழங்கி கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையிலே தேனி மாவட்ட கழகத்திற்கு இந்த 11, 12, 13, 14 ஆகிய 4 நாட்களுக்கு எங்களுக்கு இந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வழங்கிய நாங்கள் என்றும் நேசிக்கும் எங்கள் தலைவருக்கு நாங்கள் தொண்டாற்ற எங்களுக்கு வாய்ப்பு வழங்கிய கழகத்தின் காவல் தெய்வம் எங்கள் அன்னியார் அவர்களுக்கு தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக முதற்கண் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் வணங்குகின்ற தெய்வமாக, மனித புனிதராக, மனித கடவுளாக நேசிக்கின்ற எங்களது குலசாமி கேப்டன் அவர்கள் வகுத்துவிட்ட பாதையில் நாங்கள் என்றும் பயணிப்போம். அதே மாதிரி இன்றைக்கி கழக பொதுச்செயலாளர் அவர்கள் எந்த பணி சொன்னாலும் அதை செய்து முடிக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேனி மாவட்ட கழகம் தயார் நிலையில் உள்ளது. தலைவர் அவர்கள் விட்ட கொள்கைகளை ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையிலும் அவர் செய்த தான தர்மங்களையும் பின்பற்றுவது எங்களது கடைக்கோடி தொண்டனுடைய கடமை. அதை நாங்கள் முழுவதுமாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மிகப்பெரிய வாய்ப்பு வழங்கிய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற பாக்கியம் இதுவும் ஒன்று என்பதை தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி தலைவர் விட்ட எல்லா பணிகளும் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்பதை தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கேப்டன் மறைவிற்கு பிறகு கேப்டன் ஆலயத்துல நிறைய மக்கள் வந்து போறாங்க. நீங்க கேப்டன் அவர்கள் அவர் கையால் அன்னதானம் போடுறதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ அவரோட கோயில்ல உங்களோட கரங்களால நீங்க அன்னதானம் போடுறதை நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் எங்களுக்கு கொடுத்து வைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதாவது எத்தனையோ தலைவர்கள் இறந்துருக்காங்க. எந்த தலைவரும் இறந்து இந்த மாதிரி கடவுளாக யாரும் இன்னைக்கு மக்களுக்கு அருள் பளிக்கலை. தலைவர் கேப்டன் அவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு இறைவனாக இருந்து அனைவருக்கும் நல்லதொரு காரியத்துக்கு எல்லா விஷயத்துக்கும் இப்போ வந்து இங்கே வந்து தலைவர்கிட்ட வேண்டிட்டு போனால் அந்த விஷயங்கள் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடித்த கையோடு வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதாவது கர்ப்பிணி பெண்கள் வந்து எனக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. அனைத்து குழந்தைகளும் படிக்கிற குழந்தை முத முத ஸ்கூலுக்கு போக போகுதுன்னா அந்த குழந்தை கூட வந்து தலைவர்கிட்ட நான் நல்லபடியாக படிக்கணுன்ற அந்த ஒரு இதை வந்து தலைவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இது வந்து எந்த ஒரு தலைவனுக்கும் கிடைக்காது. தலைவர் கேப்டன் வந்து இன்றைக்கி வந்து இறைவனாகத்தான் ஒவ்வொரு தொண்டனும் கடைக்கோடியில் இருக்கிற தொண்டை இன்றைக்கி இறைவனாகத்தான் வந்து தலைவரை நேசித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இன்னொரு தலைவன் இவரை மாதிரி யாரும் பிறக்க போகிறது கிடையாது. ஏன்னா தலைவர் வந்து கொடுத்து கொடுத்து கொடுக்கறதுக்கே எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. அரசியலில் வந்து எல்லாரும் பிழைக்கத்தான் வந்திருக்காங்க. எங்களை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரைய வந்து தலைவர் வகுத்து விட்ட பாதை ஏழை எளிய மக்களுக்கு உதவணுன்றதில் வந்து இன்னைக்கு வரைய அந்த கடமையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தலைவர் பின்பற்ற பாதையை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். எங்கள் ஆயிலில் நாளைக்கு எங்கள் பிள்ளைகள் முதல் கொண்டு அதை செய்கிறதுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தை வந்து நாளைக்கு நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு கூட நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
நீங்க கேப்டன் அவர் கூட பயணிச்சிருக்கீங்க. அவங்களோட பழகிய அது அனுபவம், அவரோட அரசியல் பயணம், அதை பத்தி கொஞ்சம் லைட்டா.
அதாவது அரசியல் வந்து எங்களுக்கு தலைவரை வச்சு தான் கற்றுக்கிட்டோம். ஆனால் இதுக்கு பின்னாடி பல சூழ்ச்சி வேலைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தலைவருக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல. தலைவருக்கு பின்னாடி போனோமே தவிர நாங்கள் அரசியலாக அதை நினச்சி பண்ணல. தலைவர் தான் எங்களுக்கு எல்லாமே நினச்சி பண்ணோம். இன்றைக்கி வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருக்காங்க, அது இதுன்னெல்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ எங்கள் கழக பொதுச்செயலாளர் இன்றைக்கி எல்லாத்தையும் வழி நடத்துகிறாங்க. அந்த இதில் தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். மற்ற அரசியல்வாதி மாதிரி பொய் சொல்கிற அரசியல் எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி வரைய நாங்கள் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், உண்மையை தான் பேசிகிட்டு இருக்கோம். தலைவர் வந்து இந்த ஏழை எளிய மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு நினச்சாரு. ஆனால் தவற விட்டது இந்த மக்கள் தான். அதாவது இந்த மக்கள் தான் தலைவரை தவற விட்டாங்க. ஆனால் அந்த பாதையை வந்து பின்பற்றி இன்றைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையில் கழக பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்கள் வந்து இன்றைக்கி அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இல்லை, நாளைக்கு என்றாவது ஒரு நாள் தலைவர் சொன்ன மாதிரி என்றாவது ஒரு நாள் இந்த தமிழகம் எனக்காக விடியும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதை அன்னியார் அவர்கள் நிறைவேற்றுவார்கள்.
கேப்டனோட ஆளுமையை நீங்க நல்லா உங்க கூட இருந்து நீங்க பார்த்துருக்கீங்க. இப்போ அன்னியார் வந்து அந்த ஆளுமையை வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து கேப்டனுக்கு வந்து நிகர் அன்னியார் தான். ஏன்னா கேப்டன் மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி அன்னியாரை நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேப்டனில் 100க்கு 100 வந்து அன்னியாரை நாங்கள் இன்றைக்கி பார்க்குறோம். கேப்டன் என்னென்ன வேலைகள்லாம் பண்ணாரோ, அவருக்கு என்னென்ன மனதில் வந்து தைரியம் இருந்துச்சோ அந்த தைரியம் வேறு எந்த பெண்மணிக்கும் தமிழ்நாட்டில் வராது. அன்னைக்கு மட்டும்தான் தலைவர் கூட இருந்ததுனால அன்னைக்கு மட்டும்தான் அந்த தைரியம் வரும். அதனால் வந்து அன்னி வந்து சிறப்பாக வழி நடத்துவார். வருங்காலங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக கண்டிப்பாக இந்த தமிழகத்தில் வருவார். ஏன்னா தலைவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு இதை வந்து மக்கள் தவறிட்டாங்க. கண்டிப்பாக வந்து அன்னியாருக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க. தலைவர் என்ன நினைச்சாரோ அதை வந்து அண்ணி வந்து செய்வாங்க.
தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் இறந்துருக்காங்க. இன்னி வரைக்கும் அந்த தலைவர் இறந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அது சமாதியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கேப்டனுக்கு மட்டும்தான் அந்த கோயிலுன்ற ஒரு இது அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
தலைவர் செஞ்ச புண்ணியம், தலைவர் செஞ்ச அந்த தான தர்மங்கள் அவர் எந்த அளவுக்கு வசதி அவரை கொண்டு போயிருக்கு. எம்ஜிஆரை பார்த்து தலைவர் வந்து உதவிகள் செய்ய கற்றுக்கிட்டாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம நேரில் நம்ம வாழும் காலத்தில் தலைவரோட இருந்து பார்த்துருக்கோம். அது தலைவர் நான் கேப்டன்கிட்ட மட்டும்தான் பார்த்துருக்கோம். இனிமேல் கேப்டனை மாதிரி இன்னொரு தலைவர் இந்த ஜென்மம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பிறக்க போகிறதில்ல. இதுதான் வந்து தலைவர் வந்து எல்லாத்துக்கும் வழிகாட்டி விட்டு போயிருக்காரு, இந்த மாதிரி எல்லாரும் செய்யுங்க அப்படின்னு. அதனால் வந்து தலைவருக்கு மாதிரி இனிமேல் வந்து கேப்டனை மாதிரி யாரும் பிறக்க போகிறதில்ல. அதை சரி பண்ணுறதுன்னா கழக பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்களும் தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களும் சண்முக பாண்டியன் அவர்களும் தான் இதை வந்து அவர் நினச்ச இதை வந்து நிறைவேற்றுவாங்க. அவருக்கு உள்ள மனம் அவங்ககிட்ட தான் இருக்குது.
கேப்டனுக்கு பிறகு விஜய் பிரபாகரன் அவர் தான் இப்போ அடுத்த கேப்டனா இப்போ எல்லாரும் தேமுதிக எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. விருதுநகர்ல அவர் தழுவிய தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனி வருங்காலங்கள்ல அவரோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? தேமுதிக
விருதுநகரில் வந்து தம்பி விஜய் பிரபாகரன் தோல்வின்னு நாங்கள் என்றைக்குமே ஒத்துக்கிற மாட்டோம். ஜெயிச்சது வந்து தம்பி விஜய் பிரபாகரன் தான். தோற்கடிக்கப்பட்டார், ஆளுங்கட்சி சதியினால் வந்து தோற்கடிக்கப்பட்டார். மதியம் வந்து 2 மணி வரையே தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து 12,000 13,000 ஓட்டு ரீடிங்கில் தான் போய்கிட்டு இருந்தார். எந்த நேரம் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் 40க்கு 40 நாங்கள் வென்றுட்டோம்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து திசையே திரும்புது. அதிகாரிகள், அதாவது ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் 3 பேர், KKSSR, மூர்த்தி, தங்கம் தென்னரசு, இந்த 3 அமைச்சர்களும் உள்ளே போகவும் அங்கே இருக்கிற கவுண்டிங்கில் உட்காந்துருக்க அனைத்து அதிகாரிகளும் அவங்கள பார்த்து பயந்தாங்க. அவங்க தான் அதுக்கப்புறம் சொன்னதை வந்து அமைச்சர் சொன்னதை வந்து அதிகாரிகள் செஞ்சாங்க. தம்பி விஜய் பிரபாகரனை வந்து தோக்கலை, வா தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகம், மீண்டும் தர்மமே வெல்லும். தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கோர்ட்டுக்கு போயிருக்கோம். கண்டிப்பாக வந்து ரீகவுண்டிங்கில் வந்து தம்பி விஜய் பிரபாகரன் வெல்வார். இந்தியாவிலே ஒரு சரித்திரத்தை விஜய் பிரபாகரன் படைப்பார்.
திமுக சூழ்ச்சி பண்ணி வீழ்ச்சிச்சுன்னு சொல்றீங்க. ஆனா தேமுதிக தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள் கூட மு.க. ஸ்டாலின் நண்பராக தான் பழகியிருக்காங்க. தலைவர் மறைவிற்கு பிறகு அவருக்கு அரசு மரியாதை திமுக தான் கொடுத்துருக்கு. இந்த விஷயம் எல்லாம் பண்ணும்போது நல்ல நட்பாக தான் இருக்காங்க. அப்படி இருந்தா அவரை தோற்கடிக்கிறதுக்கு என்னென்ன காரணம்?
அதாவது தலைவர் கேப்டன் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தது டாக்டர் கலைஞர் தான். கலைஞர் மீது மிகப்பெரிய ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நல்ல இதாக வந்து தலைவர் ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் வந்து அரசியலாக வர்றப்போ வந்து தலைவர் வந்து அவங்க வந்து ஏற்றுக்கிறவே இல்லை. எப்போ தலைவர் 2005 கட்சி ஆரம்பித்தாங்களோ அப்பயே வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வளரக்கூடாதுன்றதில் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் கங்கணம் கட்டி வேலை பார்த்துச்சு. சரிங்களா? அதனால் தலைவர் வளர்ந்து வர்றது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. இப்போ தலைவருக்கு வந்து மரியாதை செஞ்சாங்க அப்படின்னா தானாக வந்து தேடி வந்து தான் செஞ்சாங்க. இதுக்கு போகலைன்னா திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அதாவது தலைவர் இதுக்கு வந்து அவங்க அரசு மரியாதை செய்யலை அப்படின்னா மிகப்பெரிய இந்த ஆட்சிக்கு ஒரு பின்னடைவு வரும் அப்படின்னு தான் வந்து அவங்க வந்து சுயநலத்துக்காகத்தே தலைவருக்கு வந்து நல்லது செஞ்சாங்க, அரசு மரியாதை செஞ்சாங்க. வேணும்னே வந்து அவங்க செய்யலை, மனதார செய்யலை. ஏன்னா பொதுமக்கள் எல்லாரும் 28 டிசம்பர் 28, 29 தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வீட்லேயும் சரி, எல்லா தாய் குலங்களும் சரி, யாரும் சாப்பாடு ஆகலை, வீட்டுக்கு முன்னாடி உட்காந்தவங்க எந்திரிக்கலை. இதெல்லாம் பார்த்த ஸ்டாலின் தான் அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் வந்து அரசு மரியாதை கொடுக்க ஆரம்பித்தாங்க.
இனி வரும் காலங்கள்ல தேமுதிகவோட வளர்ச்சிக்கு தேனி மாவட்டத்தோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கும்?
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் எந்த நிலையில் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் முழுமையாக 100க்கு 100% கூட இருந்து அன்னியார் அவர்கள் 2026 ஆளுமையாக வர்றதுக்கு என்ன முயற்சிகள் இருக்கோ அத்தனையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக எடுத்து அன்னியார் அவர்களை அரியணையில் அமர வைப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து அன்னியார் கரத்தை வலுப்படுத்துவோம்.
கேப்டன் இருக்கும்போதும் சரி, யாரும் பசியோட போகக்கூடாது. இன்னைக்கு அவர் இறந்தும் டெய்லியும் அவரோட கோயிலில் வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ 200வது நாளை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதான் தலைவர் கற்றுக் கொடுத்த பாடம். அதாவது தன்னை தேடி வந்தவங்க யாருமே வந்து வயிறை நிறச்சி தான் போகணும், குறையாக போகக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்த பாடம். அது கடைக்கோடி தொண்டன் வரைய அது நாங்கள் கற்றுருக்கோம். அதைத்தான் இன்றைக்கி தலைவர் ஆலயத்தில் வந்து நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்பயும் செய்வோம், எப்பயுமே செய்வோம். இங்கே இது மட்டும் இல்லை, தலைவர் ஆலயம் இங்கே சென்னையில் தான் இருக்குன்னு இனிமேல் வருங்காலங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் தலைவர் கோவில் வந்து எங்கள் மாவட்டத்தில் கண்டிப்பாக நாங்கள் தலைவர் கோயில் கட்டுவோம். அங்கேயும் இதே மாதிரி நாங்கள் வந்து நிதமும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்வோம். இது வந்து தமிழ்நாடு முழுக்க தலைவர் கோயில் வந்து பரவும் அனைத்து இடங்களிலும். நன்றி நன்றி.
போயிடலாமா? ரெடியா?